தஞ்சாவூர்லேருந்து இர்ஃபான் அப்படிங்கிறவங்க கேட்குறாங்க. என் பெயர் இர்ஃபான், நான் தஞ்சாவூர், நான் இஸ்லாத்தை ஏற்றவன். என் தாய் மற்றும் சகோதரன் மற்றும் உறவினர் இறை மறுப்பாளர்கள் அனைவரும் இஸ்லாத்திற்கு வர வேண்டும் என துவா செய்யுங்கள். அல்லாஹ் அவங்க அனைவருக்கும் ஹிதாயத்து கொடுக்குறதுக்கு துவா செய்வோம். ஏன்னா ரசூலுல்லாஹ் இடத்துல அது மாதிரி கோரிக்கைகள் வைக்கப்பட்டு அது மாதிரி நிறைய துவாக்கள் நபிகளார் செஞ்சதாக ஹதீஸில் பார்க்குறோம். அல்லாஹ் அவங்களுக்கு நேர்வழி காட்டட்டும். என்ன கேட்குறாருன்னா, எனது கேள்வி என்னவென்றால், நான் உங்களது ஆரம்ப காலம் முதல் இன்று வரை உங்களது பயான், தீவிர எதிர்ப்பு பிரச்சாரம் மற்றும் கண்டன ஆர்ப்பாட்டத்தை பார்த்து வருகிறேன்னு சொல்லப்போனால் உங்கள் கம்பீர எனது கேள்வியை நீங்கள் ஏன் மீண்டும் தமிழ்நாடு தௌஹீத் ஜமாத்தில் இணைந்து செயல்படலாமே? உங்கள் மீது சுமத்தப்பட்ட பழி உண்மையா பொய்யா என்பது அல்லாஹ்வுக்கு மட்டுமே தெரியும். எனவே நீங்கள் டிஎன்டிஜேயில் பணியாற்றலாமே, கொள்கையால் அனைவரும் ஒன்றுபட்டு செயல்படலாமே அல்தாஃபி அவர்களே அப்படின்னு சொல்லி கேட்டிருக்கிறாரு. அதாவது இதில் ரெண்டு விஷயம் இருக்குது. முதல்ல என்னென்னு கேட்டால், இந்த ஒன்றா சேர்ந்து செய்கிறதுன்னு இருக்குல்ல, ஆரம்பத்தில் நான் இருந்த நிலையிலிருந்து அதில் அந்த கருத்து ரீதியாகவே கொள்கை ரீதியாகவே முரண்பட்டு வந்துட்டோம். ஒன்றா சேருதல் அமைப்புகள், அந்த இஸ்லாமிய அமைப்புகள் முஸ்லீம் அமைப்புகள்லாம் இருக்கிறாங்கல்ல, ஒரே அமைப்பாக திரண்டு ஒரே அணியில் ஒரே குடையின் கீழ் அப்படின்னு சொல்கிற அந்த கான்செப்டில் ஏற்கனவே இருந்தோம். ஒன்று தான், ஒன்றுக்கு மேலே இருக்கக்கூடாது, மற்ற யாரும் உருப்படி இல்லை, வேறு யார் பின்னாடி மக்கள் போகக்கூடாது அப்படிங்கிற மாதிரி ஒன்றை விட்டால் வேறு எதையும் தேடி போக வேண்டிய அவசியம் கிடையாதுன்னு சொல்லிட்டு. ஆனால் பின்னாடி ஏற்பட்ட சிந்தனை மாற்றம் நமக்கு என்ன பாடத்தை தந்துச்சுன்னு கேட்டால், ஒரு அமைப்புங்கிறதெல்லாம் சாத்தியமில்லை, ஏற்புடையதும் இல்லை. இஸ்லாமிய சமூகத்துக்கு நாம் வாழ்கிற சூழலில் நிறைய அமைப்புகள் தேவை. நிறைய சிறிதும் பெரிதுமாக இப்போ இருக்கிற அமைப்புகளே போதாது என்பது நம்முடைய நிலை. பரவாயில்ல, என்ன பண்ண, ஏப்பா இத்தனை அமைப்புகளாக இருக்கிறாங்க, இத்தனை குழுக்களாக இருக்கிறாங்க, இது இந்த சமூகத்தினுடைய எண்ணிக்கைக்கு சதவீதத்துக்கு போதுமான அளவுக்கு இல்லைங்கிறேன் நான். இன்னும் அதிகமாக தேவை. ஏன் அப்படின்னு கேட்டால், ஒரு அமைப்பு இருந்து கொண்டு இந்த சமூகத்தினுடைய எல்லா பிரச்சனைகளையும் பிரதிநிதித்துவப்படுத்தி எல்லா பிரச்சனைகளுக்கும் தீர்வு கண்டு எல்லா விஷயத்துக்கும் வழிகாட்டி விட முடியுமான்னு கேட்டால் ஒரு அமைப்பால் முடியவே முடியாது. ஒரு அரசாங்கத்தாலே இந்த அவங்களுக்கு கீழே இருக்கிற குடிமக்களுடைய எல்லா பிரச்சனைகளுக்கும் தீர்வு காண முடியலை. அரசுனா எப்படிப்பட்டது? அரசுனா ஒவ்வொரு குடிமகனோடும் தொடர்புடையது, ஒவ்வொரு குடிமகனிடமிருந்தும் வரி வசூல் செய்கிறது, ஒவ்வொரு குடிமகனுக்கும் தேவையான சர்வீஸை செய்து கொடுக்க வேண்டிய கட்டாயத்தில் இருக்கிற அதனுடைய அதிகார எல்லை நீண்டு இருக்கிற அந்த கடைசி குடிமகன் வரைக்கும் அரசாங்கத்துடைய அதிகாரம் செல்லுபடியாகும். அப்படிப்பட்ட இடத்துல இருக்கிற அதிகார பலமிக்க ஒரு அரசாங்கமே தனக்கு கீழ் இருக்கிற குடிமக்களின் எல்லா பிரச்சனைகளையும் எல்லா காலகட்டங்களையும் தீர்த்து விட முடிகிறதான்னு கேட்டால் தீர்க்க முடியலை. அது என்ன பண்ணுதுன்னு கேட்டால், அரசின் வட்டத்துக்கு வெளியில் இருக்கிற அரசு சாராத அமைப்புகளுடைய உதவிகளை கேட்குறாங்க. இப்படி ஒரு பிரச்சனை வந்திருக்குது, இதை தீர்வு காண முடியலை, நீங்கள் ஹெல்ப் பண்ணுங்க, அமைப்புகள் வந்து உதவி செய்யுங்க, நீங்கள் களப்பணியாற்றுங்க என்றெல்லாம் மக்களை கூப்பிட்டு அமைப்புகளை கூப்பிட்டு அரசாங்கம் ஒரு உதவியை கேட்டு இன்னும் நிறைய டீம் சேர்ந்தா தான் இந்த பிரச்சனைக்கு தீர்வு காண முடியும்னு அரசே நினைக்கிறது என்று சொன்னால் ஒரு சமூகத்தினுடைய மொத்த பிரச்சனைகளை இங்கே இருக்கிற ஒரு 10% பேரோ இல்லை 5% பேரோ அல்லது ஒரு 20% பேரோ ஆதரிக்கிற ஒரு அமைப்பு இருந்து கொண்டு மக்களின் சமூக பிரச்சனைகள் அனைத்திற்கும் தீர்வு கண்டுவிட முடியும் என்று சொல்லுவது அது ஒரு மூட நம்பிக்கையாக தான் இருக்கும். நிஜத்தில் அது முடியவே முடியாது. அல்லது சும்மா அதை நம்புகிற மக்களை ஏமாற்றுகிற ஒரு பெருமை பேச்சாக இருக்குமே தவிர உண்மையில் அது சாத்தியமில்லை. அதனால் நிறைய அமைப்புகள் இருந்தால் தான் இந்த சமூகத்தினுடைய நிறைய தேவைகளுக்கு ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு வகையான வேலைகளை எடுத்து முன்னெடுத்து செய்ய முடியும். எவ்வளோ வேலைகள் இருக்குது தானே. ஆமாம், எல்லாத்தையும் ஆரோக்கியம்னாலும் அந்த அமைப்பு தான், மார்க்க ரீதியான விஷயங்களும் அதுதான், சமூக வழிகாட்டலும் அதுதான், பிள்ளைங்க படிக்கிறதை பற்றியான முன்னேற்பாடுகளை கற்றுக் கொடுக்குறதும் அதுதான், எதை எடுத்து போத்தா சமூக போராட்டம்னாலும் அதுதான். எல்லாமே ஒரு குறிப்பிட்ட அமைப்பே எல்லாம் செய்யணும் அப்படின்னா எவ்வளவு செஞ்சிட முடியும்? எல்லாத்துலேயும் அரைகுறையாக தான் இருக்க முடியும். ஏதாவது ஒன்றையோ ரெண்டையோ எடுத்துக்கொண்டு இதுதான் இதில் மக்களை முன்னேற்றணும், இதில் மக்களை வந்து எல்லாத்தையும் செய்யலாம், சும்மா பேருக்கு ஒரு தேவைக்கு அல்லது வாய்ப்பு கிடைக்கிற பொழுது செய்கிறதுங்கிறது வேற. ஆனால் ஒரு இலக்காக கொண்டு சமூக முன்னேற்றத்தை மையமாக கொண்டு செயல்படணும்னா எல்லா அஜெண்டாக்களையும் எடுத்து செய்ய முடியாது. ஒன்றோ இரண்டோ மட்டும்தான் சாத்தியப்படும். அப்போ ஒரு இந்த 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 சமூகத்துக்கு ஒரு ஒரு ஒன்று ரெண்டு பிரச்சனையாக இருக்குது, நூற்றுக்கணக்கான பிரச்சனைகள் இருக்குல்ல. அப்போ நூற்றுக்கணக்கான பிரச்சனைகளை பிரதிநிதித்துவப்படுத்துகிற நூற்றுக்கணக்கான அமைப்புகள் தேவை. ஒவ்வொரு விஷயத்தில் நாலேஜ் உள்ளவங்க அது சம்மந்தமாக ஒரு அமைப்பை உண்டாக்கணும், அதை மக்களுக்கு விளக்கி சொல்லணும், அதில் ஒரு டீமை சேர்க்கணும், அது சம்மந்தமாக அவங்களுக்கு வழிகாட்டணும். இப்போ ஆரோக்கியத்தை பற்றி மருத்துவ இந்த சமூகத்துக்கு ஆரோக்கிய தேவை நிறைய இருக்குது, எப்படி சாப்பிட்றது எப்படி தூங்குறதுன்னு தெரியலை, அதனால் நிறைய நோயில் போய் மாட்டிக்கிறாங்க, அல்லது தேவையில்லாமல் போய் சில மருத்துவர்கள் போய் மாட்டிக்கிட்டு காசையும் பணத்தையும் இழக்கிறாங்க, உடல் ஆரோக்கியத்தையும் இழக்கிறாங்க. இன்னென்ன காரியங்களை எல்லாம் செஞ்சால் அவங்க தங்களை ஆரோக்கியத்தை பாதுகாத்து கொள்ள முடியும், இப்படி தங்களுடைய பொருளாதார செலவை மருத்துவ செலவுகளை குறைக்க முடியும்னு ஒருத்தருக்கு ஒரு நாலேஜ் இருக்குன்னு வச்சுக்குவோம். அந்த நாலேஜை அவர் மக்கள்கிட்ட சொல்லட்டும். இந்த கருத்தை சொல்ல வேண்டும் என்று விரும்புகிறவர்களை ஒரு அணியாக திரட்டட்டும், ஊருக்கு ஊர் அதுக்கான ஏற்பாடுகளை கிளைகளை உண்டாக்கட்டும், எல்லா பகுதி மக்களுக்கும் இந்த கருத்தை வெளிவுபடுத்தட்டும், அவர் அந்த வேலையை செய்யட்டும். கல்வி சம்பந்தமான அறிவு உள்ளவர் கல்வி அந்த அறிவை ஞானத்தை சொல்லட்டும், அதில் சேர வேண்டிய சேர்ந்து கல்வியை பரப்புகிற கூட்டங்களை நிகழ்ச்சிகளை அவங்க நடத்தட்டும். மார்க்க ரீதியான விஷயத்தை முன்னெடுக்க விரும்ப அதை செய்யட்டும், அரசியலில் உள்ளவங்க அதை செய்யட்டும். இப்படி ஒவ்வொருத்தரும் அந்தந்த நாலேஜ் உள்ளவங்க அது சார்ந்த அறிவுடையவர்களையும் அந்த அறிவுடைய அதில் ஆர்வமுடையவர்களையும் ஒன்றா இணைச்சி அவங்கவுங்க இயங்க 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 சமூகத்துக்கு ஒவ்வொரு வகையிலும் பயன் கிடைத்து கொண்டே இருக்கும். இப்படி நிறைய பேருடைய தேவை இந்த சமூகத்துக்கு இருக்கிற பொழுது எல்லாம் ஒன்றாக்குறது ஒன்றாக்குறது என்பது அதுவே தப்புன்னு நான் சொல்கிறேன். இன்னும் 2 ஆகுங்க, 4 ஆகுங்க, 40 ஆகுங்க, 400 ஆகுங்க, 4000 அமைப்புகள் வந்தாலும் ஊருக்கு தெருவுக்கு மாவட்டத்துக்கு மாநிலத்துக்குன்னு சொல்லிவிட்டு அங்கே இங்கேன்னு எவ்வளவு முடியுமோ அவ்வளவு நின்று களப்பணி ஆற்றுகிற வேலைகளை சமூகம் செய்யணும். அதனால் தேவை, அமைப்புகளின் தேவை அதிகம் இருக்குன்னு சொல்கிறேன். இப்போ நீங்கள் குறைக்க நினைக்கிறீங்க, இது மாதிரி பேசுகிற மக்கள் நினைக்கிறேன் அமைப்புகளின் எண்ணிக்கையை குறைக்கக்கூடாதுன்னு அதிகரிக்க வேண்டும் என்பது என்னுடைய பார்வை ஒன்று.
ரெண்டாவது விஷயம் என்னென்னு கேட்டால், நம்ம ஏற்கனவே அந்த ஜமாத்திலிருந்து பிரிஞ்சு வர்ற நேரத்தில் நாம விரும்பி பிரிஞ்சுலாம் வரலை. நம்ம மீது நம்ம உள்ளே வரக்கூடாது என்பதற்காக வேண்டிய வேலைகளை செஞ்சாங்க. அதுக்காக வேண்டிய தங்களுடைய பயிலால இல்லாததையெல்லாம் இருக்கிறதாக சொல்லி வெளியில் கழுத்து பிடிச்சி தள்ளலாம். பிரச்சனையை எப்படி ஆரம்பிச்சுங்கிறீங்க? இந்த சிக்கலே எப்படி எப்படி உருவெடுத்தது, என்ன கோரிக்கை போராட்டங்கள் நடந்துச்சு அப்படின்னு பார்த்தா, என்னை எதுக்கு வெளியே தள்ளுறீங்க, நான் உள்ளதானே இருக்கணும், நான் வெளியே போகிறதுக்கு நியாயம் இல்லையே அப்படின்னு தானே நான் கோரிக்கையை வச்சேன். என்னை வெளியே அனுப்புறதுங்கிறது ஏற்புடையது இல்லைங்கிறது அந்த ஆரம்பத்தில் நடந்த அந்த அந்த வாத பிரதிவாதங்களில் அது சம்மந்தமான கேள்வி பதில் நிகழ்ச்சி லைவ்லாம் ஓடிக்கிட்டு இருந்துச்சுல, அப்போ வைக்கப்பட்ட விஷயம் கோரிக்கை என்ன, அதான் கோரிக்கை வைக்கப்பட்டுச்சு. ஆனாலும் வந்துடவே கூடாது அப்படின்னு நினச்சவங்க ஏன் நினச்சாங்க, எதுக்கு நினச்சாங்கன்னு அது உள்ளுக்குள்ளே அவங்களுடைய கல்புக்குள்ளே உள்ள விஷயத்தை பேசுறதுக்கு நம்ம வரல. எதுக்கு நினச்சாங்களோ ஆனாலும் அப்படி நினச்சி அதுக்காக செயல் திட்டங்களை வடிவமைச்சவங்க இவ உள்ளே வந்துடக்கூடாதுன்னு சொல்லிட்டு சில வேலைகளை செஞ்சு வெளியே தள்ளி விட்டாங்க. நாம் சேர்ந்து தான் இருக்க நினச்சோம். இப்போ அப்போ இந்த சேர்ந்திருத்தல் அப்படிங்கிறதுல போய் சேர்றதுன்னு வச்சுக்குவோமே, சேர்றதுனா ஒரு ஆள் விரும்பினா முடியாத, சேர விரும்புகிறவர் போய் நான் சேர்றேன்னு சொன்னால் சேர்த்துக்க விரும்புகிற ஆள் சேர்த்துக்கணும்ல, அப்போ தானே அது சாத்தியம். அதனால் அந்த மாதிரியான நிலையை அவங்க சேர்த்துக்க விரும்பாமல் தான் வெளியே தள்ளுனாங்க. பிறகு நீங்கள் சேரலாமேன்னா எப்படி சேர்றது, நான் சேர்றேன்னு தான் வந்தேன், அப்படி தான் நான் லைவ் போட்டேன், அப்படி தான் உட்காந்து பேசினேன், அதான் நான் கோரிக்கை வச்சேன், என்னை தள்ளி விடுறது இல்லை, எந்த நியாயமும் இல்லையேன்னு கேள்வி கேட்டேன். ஆனாலும் எதுக்கும் பதில் சொல்லாமல் காதை இருக மூடிக்கிட்டு தள்ளி விட்டாச்சு, இனிமேல் உள்ளுக்குள்ளே கதவை சாத்தியாச்சு, இனிமேலாம் வேலை கிடையாதுன்னு சொல்லி அப்படி தானே செஞ்சாங்க. அதனால் மீண்டும் அந்த மாதிரியான சூழலை நோக்கி சிந்திப்பது என்பது அறிவுடையதாக இருக்காது. அது கடந்த காலத்தினுடைய நிலை. தற்காலத்தில் இன்னும் அமைப்புகள் தேவைன்னு சொன்னதுக்கு பிறகு அது சுத்தமாக அந்த வாசலை மீண்டும் ஒன்றை அழித்து இன்னொன்றுக்குள்ளே இணைந்து ஒன்றாக இணைதல்ங்கிறது அவசியமற்றது. நிறைய அமைப்புகள் தேவைப்படுற நேரத்தில் இன்னும் 4 அமைப்புகளை உண்டாக்குவோமே தவிர அதை விட்டுவிட்டு இருக்கிறத சுருக்கி ஒன்றாக்குதல், ரெண்டை ஒன்றாக்குதல், நான்கை ரெண்டாக்குதல் அப்படிங்கிற அந்த கான்செப்ட் நமக்கு தேவையில்லை என்பதுதான் தற்போதைய நம்முடைய நிலை. ஆனால் அதில் இன்னொரு விஷயம் கவனிக்கணும். இதில் உள்ள முக்கியமான இன்னொரு அம்சம் என்னென்னு கேட்டால், இப்போ மக்கள் வெறுக்கிற அல்லது எல்லாம் ஒன்றுபடணும் ஒன்றுபடணும் என்று மக்கள் கோரிக்கை வைப்பதனுடைய பின்னணியில் இருக்கிற ஒரு முக்கியமான அம்சத்தை இவ்வாறு உருவாகிற அமைப்புகள் ஒன்று புரிஞ்சுக்கணும். என்ன புரிஞ்சுக்கணும்னா, அவரவர் அவரவர் வேலையை செய்யுங்க. தன்னை நிலைநிறுத்திக் கொள்வதற்காக, தன் அமைப்பை வளர்ப்பதற்காக பிற அமைப்பினர் மீது புழுதி வாரி தூற்றுவது, அவர்களை இழிவாக பேசுவது, வாய்ப்பு கிடைக்கிற தருணங்களையெல்லாம் அவங்கெல்லாம் மட்டும் நாங்கள் தான் ரொம்ப பரிசுத்தம். கடந்த காலத்தில் உள்ள பிரச்சனை அதுதான். அந்த பிரச்சனை இருந்துச்சுன்னா அமைப்புகள் உண்டாகிறதுனால சமுதாயத்துக்கு நன்மை இல்லை, கேடு. நன்மைகளை விட கேடு அதிகமாக போயிடும். ஒரே சண்டை போட்டுக்கிட்டு பிரிவினவாதம் பேசிக்கிட்டு வெறுப்பை வளர்த்துக்கிட்டு சகோதரத்துவத்தை கெடுத்துக்கிட்டு நீ வேறு அமைப்பு, நான் வேறு அமைப்பு, உனக்கு நான் சலான் சொல்ல மாட்டேன், உன் வீட்டு கல்யாணத்தில் பங்கெடுக்க மாட்டேன், உன் முகத்தில் வந்து தொழுகையில் நிற்க மாட்டேன் அப்படிங்கிற அளவுக்கு எல்லை மீறி போய் அதுதான் ஆபத்து. அதை தவிர்க்கிறதுக்கு இஸ்லாமிய போதனைகள் அவசியம்.
இப்போ இயக்கத்தை பற்றி நிறைய பேசணும், நிறைய போதனைகள், நிறைய வழிகாட்டுதல் ஓடுது. ஆனால் இஸ்லாத்தை பேசுறதுக்கு இஸ்லாம் சொல்லுகிற அன்பை, சகோதரத்துவத்தை, வெறுப்பற்ற நிலையை அதை பேசுவதற்கு ஆட்கள் கம்மியாக இருக்கிறாங்க. அதை பேசி உருவாகிற அமைப்புகள் சகோதரத்துவத்தை பேணுகிற அமைப்புகளாக உருவாகின்ற அமைப்புகள் இஸ்லாத்தினுடைய மாண்புகளை தங்களுடைய வாழ்வில் கடைபிடிக்கிற இயக்க மாண்புகளை கடைபிடிக்கிறாங்களோ இல்லை இயக்கத்தை வளர்க்குறதுக்கு அதெல்லாம் செஞ்சுறாங்க. ஆனால் இஸ்லாம் அங்கே பேணப்படுகிறதா? ரசூலுல்லாஹ் அதானே சொன்னா, லா தஹாசது வலா தபாகலு வலா ததாபரு வகூனு இபாதல்லாஹி இஹ்வானா. ஒருவருக்கொருவர் பொறாமை கொள்ளாதீர்கள், பிணங்கி கொள்ளாதீர்கள், சண்டையிட்டுக் கொள்ளாதீர்கள், அல்லாஹ்வின் அடியார்களே சகோதரர்களாயிருங்க. இந்த சகோதரத்துவம் கடைபிடிக்கணும். நான் பெருசுன்னு காட்டுற வேலைகளை செய்யாமல் எனக்கு அல்லாஹ் இட்ட பணியை, எனக்கு அல்லாஹ் வாய்ப்பளித்த பணியை என்னால் இயன்ற அளவுக்கு நான் செய்கிறேன், அதோடு முடிச்சுக்கணுமே தவிர நான் செய்கிற மாதிரி எவனும் இல்லை, நான் தான் ஆக சுத்தம், நான் தான் பரிசுத்தம் அப்படிங்கிற அந்த ஆணவ நிலைதான் பல்வேறு பிரச்சனைகளையும் முகச்சுளிப்பையும் மக்களுக்கு வெறுப்பையும் ஏற்படுத்துகிறது. அதை மக்கள் புரிந்து அதிலிருந்து வெளிவரணும். ஒவ்வொரு இயக்கத்தவர்களும் அந்த மாதிரி தங்களுடைய தலைவர்கள் பேசும்போது அதை கண்டிக்கணும், இதை நாங்கள் விரும்பலைன்னு சொல்லணும், அதுக்கு எதிராக அவங்க அங்கே போர்க்கொடி தூக்கணும். அப்போ தான் அதை அவங்க நிப்பாட்டுவாங்க. இல்லாட்டி இந்த சண்டை ஓயவே ஓயாது. கீழே இருக்கிறவங்க ஆதரிச்சு அதை விரும்புகிறீங்க, அடுத்த இயக்கத்தை சார்ந்தவங்களை வந்து குறை சொல்கிறவோ பேசவோ ஆதாரம் இல்லாமல் விமர்சிக்கவோ கீழே உட்காந்துக்கிட்டு அண்ணா நீங்கள் போட்டு தாக்கிட்டீங்கண்ணே, சூப்பர்ண்ணே, வெளுத்து கட்டிட்டீங்கண்ணே, இனிமா அவன் அவ்வளோதாம்ண்ணே, தலை காட்டவே முடியாதுண்ணே. இன்னொரு அமைப்பை சார்ந்த ஒருத்தரை கேவலப்படுத்தி அவர் வெளியில் வர்றதை அசிங்கப்படுத்தியாச்சுன்னா உடனே கீழே இருக்கிறவங்க துதி பாடணும்னு வச்சுக்கோங்க, ஓ இதுதான் மக்களுக்கு பிடிக்குது போல இருக்குது அப்படின்னு சொல்லிவிட்டு அதை நோக்கியே தலைவர்கள் டிராவல் பண்ண ஆரம்பிச்சிடறாங்க. ஆனால் உண்மையில் தலைவன் அமைப்பு அப்படின்னா எப்படி இருக்கணும்னா, மக்கள் விரும்புவதை கொடுக்கிறவன் அல்ல, மக்கள் எதை விரும்ப வேண்டுமோ அதை கொடுக்கணும், மக்கள் எது விரும்புவது நல்லதோ அதை கொடுக்கணும். அப்படிப்பட்ட ஒரு நிலையை நோக்கி நகர்த்த வேண்டிய பொறுப்பு ஒவ்வொரு அமைப்பிலும் இருக்கிற கீழ் இருக்கிற பணியாற்றுகிற உறுப்பினர்களுக்கும் கீழ்நிலை மக்களுக்கும் இருக்குங்கிறத அவங்கவுங்க புரிஞ்சுக்கிட்டு இதை சரி பண்ணிட்டோம்னா எத்தனை இயக்கம் வந்தாலும் இந்த கேள்வி வரவே வராது. இப்போ இந்த கேள்வி வர்றதுக்கான காரணம் உள்ளுக்குள்ளே போட்டு கொண்டிருக்கிற இந்த குழாயடி சண்டை தான் காரணம். அந்த சண்டைகள் ஒளிந்தால் சமூகம் இந்த அமைப்புகளால் மகிழ்ச்சி அடையும், நிம்மதி அடையும், பயனடையும்.